Hi my friends, welcome back to my channel. நாம் அன்றைக்கி சூப்பரான ரசமலாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அந்த ரசமலாய் ரெசிபி இன்றைக்கி பன்னீரில் தான் செய்ய போகிறேன். அதுக்காக நான் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். இப்போ அது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா ரெண்டும் சேர்த்து மொத்தமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் அதில் மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது இதில் வந்து திரி திரியாக இல்லாமல் கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா சாஃப்டான மாவு பதத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டதை இதே போல் ரவுண்ட் பண்ணி தட்டி எடுத்துக்கலாம். இந்த ஷேப்புக்கு மீதம் இருக்க மாவு எல்லாத்தையுமே இதே போல் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பால்ஸ் எல்லாத்தையுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறதுக்காக நாம் ஒரு சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு நான் ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவை கிடையாது. நல்லா தண்ணியான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம உள்ளே சேர்க்குற பால்ஸ் எல்லாமே வெந்து வரும். இப்போ தண்ணியை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க பால்ஸை இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்ததும் இதை நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். அதுக்கிடையில் ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். அதில் நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். இந்த ரசமலாய்க்கு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே இந்த க்ரீமியான பால் டெக்ஸ்சர் தான். அதுதான் நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். பாலை சேர்த்து பால் நல்லா கொதி வந்ததும் அதோட ஆடை எல்லாத்தையுமே உள்ளே எடுத்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்று. இப்போ இது கூட இனிப்புக்காக கொஞ்சமாக நான் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நான் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். குங்குமப்பூ ஆப்ஷனல் தான். இப்போ இது கூடவே நான் தேவையான அளவுக்கு நட்ஸும் ஏலக்காய் பவுடரும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். பால் வந்து நல்லா சுண்டி வரணும். இப்போ இது கூட நாம் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருந்த இந்த உருண்டையை நல்லா கூல் வாட்டரில் போட்டு பிழிஞ்சு எடுத்துட்டு நாம் கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்க இந்த க்ரீமியான பால் கூட நாம் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான ரசமலாய் ரெசிபி ரெடி ஆகிடுச்சி.
பார்த்தோன்னே சாப்பிட்ணும் அப்படின்னு தோன்ற அந்த ரசமலாய் ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.